Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28/5/2025 புதன்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். நாம் பெறுகின்ற செல்வங்களுள் மழலை செல்வம், குழந்தை செல்வம் மிக மிக முக்கியமானது, அவசியமானது. ஒருவருக்கு பல குழந்தைகள் பிறக்கின்றன. ஒன்று நன்றாக இருக்கிறது, ஒன்று நன்றாக இல்லை, ஒன்று சாதாரணம், இப்படி பலதரப்பட்ட குழந்தைகள் பிறக்கின்றன. ஒரு சிலருக்கு தான் பெற்ற குழந்தைகளால் துன்பமே நிகழ்கின்றது. வெகு சிலருக்கு தான் பெற்ற செல்வங்களை நினைத்து நினைத்து பூரிப்பு அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. பிறந்தது அத்தனையும் நல்முத்துக்கள். யாருக்கு இது போன்ற ஒரு பாக்கியம், பெரும் பாக்கியம், நல் பாக்கியம் அமையும்? இவையெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியங்கள். யாருக்கு அமையும்? பாக்கியாதிபதியும் லாபாதிபதியும் 9க்கு உடையவனும் 11க்கு உடையவனும் 5ஆம் இடத்தில் அமர, அல்லது பாக்கியாதிபதியும் லாபாதிபதியும் 5ஆம் இடத்தை பார்க்க பாவர்கள் சேராது பாராது இருந்தால் அவன் பெறுகின்ற அத்தனையும் நல்முத்துக்கள். ஜோதிடம் சொல்கிறது. இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். 9 11க்கு உடையவர்கள் பாக்கியாதிபதி லாபாதிபதி. பாக்கியம் மிக மிக முக்கியமான ஒன்று. அது நன்மையை தருவதாக இருந்தால் அரசன், கெடுப்பதாக இருந்தால் ஆண்டி. பாக்கியாதிபதி நன்மையை தருவதாக இருந்தால் அவன் அரசன், கெட்டதை தருவதாக இருந்தால் அவன் ஆண்டி. இதுதான் அந்த பாக்கியாதிபதி செய்கின்ற ஒரு வேலை. சுருக்கமாக சொன்னால் லாபாதிபதி அவன் எதை செய்தாலும் அதனால் லாபம் அடைவான். நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். இந்த 11ஆம் இடம் மட்டும் எல்லா விஷயங்களுக்கும் சேர்ந்து கொள்ளும். முழு சுபர் என்று குருவை எப்படி வர்ணிக்கின்றோமோ அதுபோல் ஆதிபத்தியங்களுள் நல்லது, எல்லாவற்றிலும் நல்லதை பெற்ற ஒரு இடம் 11ஆம் இடம், லாபஸ்தானம்.
ஆக இந்த இருவரும் பாக்கியாதிபதியும் லாபாதிபதியும் ஐந்தாம் இடத்தில் அமர, ஐந்தாம் இடம் எது? பூர்வ ஜென்ம புண்ணிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். புத்திரன் புத்திரிக்கு இந்த இடம்தான், புத்திக்கு இந்த இடம்தான், புகழுக்கு இந்த இடம்தான், காதலுக்கும் இந்த இடம்தான், வளர்ப்பு பிராணிகளுக்கும் இந்த இடம்தான். இந்த இடத்தில் நாம் குழந்தைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஐந்தாம் இடத்தில் இந்த இருவரும் அமர்ந்தால் உச்சகட்ட நன்மையை பெற்றே ஆக வேண்டும். அப்படி இல்லை, அமரவில்லை, அந்த இடத்தை பார்த்தாலே போதும். இதிலிருந்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து என்னவென்று சொன்னால், ஒரு கிரகம் இருந்தால் எத்தகைய பலனை கொடுக்குமோ அந்த பலனுக்கு சற்றும் குறையாத பலனை பார்வையாலும் கொடுக்கும் கிரகங்கள். நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பார்வைக்கும் நல்ல பலம் உண்டு. அப்படி பார்த்தால் பிறந்தது அத்தனையும் நல் முத்துக்கள். சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான சூத்திரம் இது. அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் அறிந்து கொண்ட முக்கியமான விஷயம் என்ன? ஸ்தானாதிபதியை விட ஸ்தானத்தில் உள்ளவன் பலவான். ஸ்தானாதிபதி பலம் இல்லை என்று சொல்லவில்லை, அதைவிட பலம் இவனுக்கு உண்டு என்று. ஒரு வீட்டில் கிரகம் இருந்தால்தான் பலன், இல்லை என்றால் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. அந்த வீட்டை எந்த கிரகம் பார்க்கிறதோ அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் அதை பார்க்க வேண்டும். அந்த ஆதிபத்திய பலனை செய்யும். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களது பேச்சு திறத்தால் முடியாது என்று சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்று முடியும். முடிவது எப்படி? உங்கள் பேச்சு திறனால். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை கிடைக்கும். மறுபாதி அதிக செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரயம் நஷ்டம் அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கும். மதியத்திற்கு பிறகு மறுபாதி அடுத்தடுத்து லாபம் வந்து கொண்டே இருக்கும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, உச்சக்கட்ட புகழினை நீங்கள் செய்யும் ஒரு செயலால் நிச்சயம் பெறும் நாள் இந்த நாள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தேர்ந்தெடுத்து செயல்பட்டு இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இவரை கேட்கலாம், இவரை கேட்கக்கூடாது, இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம், இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று தேவையில்லாததை ஒதுக்கி தேவையானதை சேகரித்து அதன்படி நடந்து நல்ல நன்மையை பெறுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு பொன் நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்துக்கொண்ட கொள்கைக்காக ஒரு லட்சிய உணர்வோடு இதை நடைமுறைப்படுத்தினால் இன்னென்ன கஷ்டங்கள் வரும் என்று தெரிந்திருந்தாலும் சட்டை செய்யாமல், அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் செயலில் நீங்கள் இறங்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது அறிமுகம் அல்லது மனதுக்கு பிடித்த ஒரு புது செய்தியை எந்த வகையிலோ பார்ப்பீர்கள் அல்லது கேள்விப்படுவீர்கள், அதில் லயிப்பீர்கள், அதன்படி நடப்பீர்கள். பலன் மிகுந்த நன்மை. ஒரு நல்வழி திடீரென்று ஏதோ ஒரு வகையில் உங்களிடம் வந்து சேர்ந்து அதை பயன்படுத்தி செயல் புரிந்து மற்றற்ற செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பெறும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக செய்து முடிக்கும் நல்ல நாள் இந்த நாள். எப்படி செய்து முடிப்பீர்கள்? போராடி, எளிமையாக அல்ல, போராடி இந்த நற்செயலை செய்வீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்று உங்களுக்கு வந்த ஒரு சோதனை வேறு யாருக்காவது வந்திருந்தால் தோல்விதான் கிடைத்திருக்கும். உங்களுக்கு வந்தது நல்ல வேலை. இதை பற்றி இதில் ஒரு தெளிவு பெறுவதற்கு ஏற்கனவே ஒரு அனுபவம் இருக்கிறது உங்களுக்கு. அது ஞாபகத்தில் வந்து அதை அசிவாரமாக வைத்து இந்த செயலை, கஷ்டமான இந்த செயலை நல்லபடியாக முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, நற்புகழ், நல்ல பெயர் இன்று கிடைக்கும். சில உயர்ந்த மனிதர்கள் இன்றைய தினம் உங்களது செயலில் கவனம் செலுத்தி ஈர்க்கப்படுவார்கள். இன்றைய தினம் செய்வன திருந்தச் செய்து, எடுத்த வேலையை திருத்தமாக அழகாக செய்து மிக பெரிய மனிதர்களிடம் நல்ல பெயரை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்கள் திறமை பளிச்சிடும். அடுத்தவர்களுக்கு, முன்னேற துடிப்பவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல் பாடமாக வைக்கப்படும். மீனராசி அன்பர்களே, எப்படி பேசினால் ஒரு சாதனையை நிகழ்த்த முடியும் என்று ஒரு சில வழிகளை தொடர்ந்து கையாண்டு, முதல் முறை, இரண்டாம் முறை, மூன்றாம் முறை இப்படியெல்லாம் கையாண்டு நான்காம் முறை செய்யும்போது அதில் வெற்றி கிடைக்கும். தொடர் முயற்சியால் இன்று ஒரு வெற்றியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.